Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே அருமையாக அடிச்சிருந்தோம். இன்றைக்கி என்ன நம்ம எதிர்பார்த்தோமோ கண்டிப்பாக தான் ஆடிருந்தாங்க. நம்ம கொடுத்த நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பர் என்னென்னா, ஒன்று அடித்தாங்கன்னா 74ன்னு அடிக்கணுங்க, இல்லைன்னா 84ன்னு அடிக்கணுங்க. இதுதான் நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா 5க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். என்ன எதிர்பார்த்தோம்னா 734 எதிர்பார்த்தோமா, 734 வந்துருச்சு பார்த்தீங்களா? செம்மையாக 734 7 3 4 734ங்கிற நம்பரு தட்டி தூக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் 734 தான் தூக்கியிருக்காங்க. செம்மையாக ஒரு வின்னிங்கு, பட்டையை கலப்புற வின்னிங். அதே மாதிரி தான் நம்ம என்ன சொன்னோம், 74 84 74 84 இதுதான் ஆட்டத்தில் வரணும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே 74 வந்துச்சு, 84 வந்துச்சு. இது பாருங்கள், ஏசியில் 74, பிசியில் 84, அவ்வளோதான் வித்தியாசம். செம்மையாக ஒரு வின்னிங், செம்மையாக அடிச்சிருந்தோம். பர்ஃபெக்டாக அடிச்சிருந்தா தான் ரொம்ப முக்கியமான விஷயம். சும்மா ஏனோ தானோலாம் கிடையாது வின்னிங்கு, செம்ம வின்னிங்கு. எதிர்பார்த்த நம்பர் அப்படியே வந்து விழுகிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். அது இந்த மாதம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதுலேயும் நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம், இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி தான் வரும்னு சொல்கிறோம். இந்த மாதம் பூராமே செம்மையாக வின்னிங் அடிச்சிருக்கு நமக்கு. தொடர்ந்து இந்த மாதம் பூராமே நிறைய வின்னிங்கு. இந்த வீடியோ எடுத்து பார்த்துட்டே இருங்க. இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் 13 நாளாச்சு. 13 நாளாகவும் நமக்கு பக்காவான வின்னிங்காக இருக்குது. எதிர்பார்க்குற நம்பர் அப்படியே வந்து விழுகுது. ஏன்னா இந்த மாதம் கணக்கு அப்படி தான் வந்து விழுகுது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். இந்த மாதம் பர்ஃபெக்டாக வின்னிங். ஏன்னா ஏழாவது மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடிட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம பார்த்துட்டு நம்ம போன வாட்டம், அதாவது ஏழாவது மாதம் வந்து பார்த்ததுனால நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஏழாவது மாதம் போன வாட்டி என்னென்ன ஆடிருந்தாங்க, என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குது, அதுக்கு சேம் நம்பர் என்ன நம்பர் இருக்குன்னு ஏற்கனவே ஒரு ஸ்டடி பண்ணிட்டோம். ஏழாவது மாதம் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி வச்சதுனால தான் இந்த மாதத்தில் ஒரு செம்ம வின்னிங் நம்ம தொடர்ந்து இதுவரை 13 ரூபா போயிருக்கு. 13 ரூபாவிலையும் நம்ம தொடர்ந்து வின்னிங் அடிச்சுக்கிட்டே இருக்கோம். டெய்லி நம்ம வின்னிங் நல்ல நல்ல வின்னிங் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏதாவது உங்களுக்கு ஷேர் பண்ணுறதா கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா ஷேர் பண்ணால் தான் நீங்கள் இன்னும் நம்மள மாதிரி ஏதாவது இன்னொருத்தவங்க ரெண்டு ஒரு 1000 200 1000 500 பிடிக்குவாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். செம்மையாக வின்னிங் வரும், வர்றக்கு அது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த ஒவ்வொரு மாதம் எல்லா மாதமும் நமக்கு எப்படி கிடைக்குமானா கிடைக்காது. ஆனால் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு செம்ம வின்னிங் தான், அருமையான வின்னிங் தான். ஏன்னா நம்ம கொடுத்த நம்பர் நேற்று கொடுத்தது 538 ஆகட்டும், அருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி 04 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டோம். அதே மாதிரி 53 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகட்டும். அதே மாதிரி 4 9 4 ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுத்தோம் இல்லையா, 7 9 4 செம்மையாக கொடுத்தோம் இல்லையா. இதில் அதில் என்ன அடிச்சிருக்காங்க, 7 5 4 கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு ரெண்டு நம்பர் அதுலேயும் பாஸ், சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பொறுத்து 4 நம்பர், 4 நம்பரில் கட்டாயமாக 3 நம்பர் அல்லது 2 நம்பர் டக்கு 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 டக்குன்னு வந்து விழுந்துருது. அது மாதிரி தான் நமக்கு இன்றைக்கும் வந்து விழுந்துச்சு. செம்ம வின்னிங் தான், சரிங்களா? நமக்கு சொல்லி தான் கொடுத்தாங்க. கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், 5ஆம் நம்பருக்கு 7 நம்பர் தான் ஆடுவாங்க, மாற்றி ஆட மாட்டாங்க. அதை தான் நம்ம தெளிவாக சொன்னோம். பக்காவாக வின்னிங் நமக்கு கிடச்சிது, செம்ம வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன கம்பெனி இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நாளைக்கு வந்து 14 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவோட ட்ரா இருக்கு இல்லையா? அக்ஷயா ட்ராவில் நமக்கு நாளைக்கு 14 7/2024 அக்ஷயாவுடைய 660வது ட்ரா. சரிங்களா? 660வது பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு என்ன நம்பருங்க வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு a board 1ஆம் நம்பர் வரும். ஏன் 1ஆம் நம்பர் வரும்? ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸில் தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் வந்துச்சுன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வந்து 10 நாளாக இருக்குது. சரிங்களா? 10 நாளாக இருக்கிறதுனால 1ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா 188ங்க, அவ்வளோதான், ரொம்ப பெரிய மேட்டர்லாம் கிடையாது. 188ன்னு வரணும். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. 188க்கான வாய்ப்புகள் இருக்கான்றதையும் பாருங்கள். 101 2 1 8 8 அப்படி 188ன்னு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன வருவாங்க? 188 வைக்கலாங்க. வேறு என்ன வைப்பாங்க? 6ஆம் நம்பர் வைப்பாங்க. 6ஆம் நம்பர் வச்சு என்ன வரும்? அப்போ என்ன கணக்கு வரும்? இங்கே வந்து பாருங்கள், 688 வருமா? நமக்கு ஏற்கனவே இங்கே என்ன வந்திருக்கு? இங்கே பாருங்கள், இங்கே என்ன வந்திருக்கு? 6 8 8ன்னு வந்துருச்சா? அதே சேம் நம்பர் இங்கே மேலே பாருங்கள் என்ன அடிக்காங்களா? அதே 6 7 8 8ன்னு அடிக்காங்களா? அதே சேம் நம்பர் அடிக்காங்க. அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் மறுபடியும் என்ன பண்ணுறோம்? 6 8 8 6 8 8 அந்த கணக்கு வருது. சரிங்களா? இங்கேயும் ஒரு 6 8 8 இருக்கா? அதே மாதிரி இங்கேயும் ஒரு 6 8 8 இருக்குது பார்த்தீங்களா? அதே சேம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஒன்று அடித்தாங்கன்னா 188ன்னு வரணும். 188 எங்கே இருக்குன்னா 18 118 என்ன கணக்கு கொடுக்குன்னா 183. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா 184, 186, அதே மாதிரி 188. சரிங்களா? அந்த கணக்கு தான் 188ங்கிற கணக்கும் அதே மாதிரி 688ங்கிற கணக்கும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால தான் 1 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பரையுமே ஏ போர்ட்லேயே வச்சு கொடுக்குறோம். ஏ போர்ட்லேயே மேட்ச் ஆகும், பாஸ் ஆகும். ஏன்னா அது போக நமக்கு 662 அக்ஷயாவுடைய ட்ரா இருக்கு இல்லையா, 660வது ட்ரா, அது ரெண்டு 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதையும் நம்ம கணக்கில் எடுத்திருக்கோம். அதையும் கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம், சும்மா ரேண்டமாக கொடுக்குறது இல்லையா. அப்போ கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு 1 அல்லது 6 அப்படிங்கிற நம்பர் ஏ போர்ட்லேயும், அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு என்ன கிடச்சிருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4 நம்பர் வருது. ஏன் 4 நம்பர் வருது? 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 4ங்கிற நம்பர், அதாவது 384ங்கிற நம்பர், 3 4 3 8 4 3 8 384ங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா 384க்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்குது. சரிங்களா? நான் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. பாருங்கள், 383 இல்லையா பாருங்கள், 383, 883, 887, 884 இந்த கணக்கு வரும்போது நமக்கு என்ன வருதுன்னா அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பரை பேஸை வச்சு நமக்கு 384ங்கிற அந்த மெத்தடை நமக்கு ஃபாலோ பண்ணுவோம். அதே கணக்கில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த இடத்துங்க 384 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லா போர்டுலையுமே வந்துருந்துச்சு. பி போர்டில் வந்திருக்கான்னு பார்த்தா இல்லை, பி போர்டில் வரவே இல்லை. 4 நம்பர் எங்கேயாச்சும் வந்திருக்கா பாருங்கள், பி போர்டில் கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்போ 4 நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நேற்றே கொடுத்தோம், வரல. நேற்று கொடுத்ததுக்கு பதிலாக நம்ம என்ன கொடுத்தோம்னா 84ங்கிற நம்பர் கொடுத்தோம். 84 74 84ங்கிறது பிசிலே ஏசிலே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்தோம்? நம்ம எப்படி வரக்கு 74ன்னு கூட வரலாம், அதே மாதிரி 84ன்னு கூட வரலாம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இப்படி தான் வரணும்னா அதே நம்பர் தான் வந்திருக்கு. ஆனால் மொத்தமாக வந்துருச்சு.
மொத்தமாக என்ன வந்துச்சு? 784. அவ்வளோதான். சரிங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி தான். ஆனால் அதே சேம் நம்பர் தான் மறுபடியும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4 நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது கணக்கு வருதான்னு பாருங்கள். 4 நம்பர் வரல அப்படின்னா அதே இடத்துல 7ஆம் நம்பர் வரலாம். ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். 7க்கு 8 வருங்களான்னா 378, 378க்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா ஏற்கனவே 379, 376. சரிங்க, அந்த மாதிரி கணக்கு 378 ஏற்கனவே இங்கே இருக்குது. இல்லைன்னா இல்லை 378 இருக்குது. அந்த 378 கணக்கு பண்ணி 378க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதை கணக்கு பண்ணி நம்ம வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 378, 388. சரிங்களா? அதே 375, அதே சேம் நம்பர் 375 அந்த கணக்கில் எதிர்பார்க்குறோம். வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி தான் நமக்கு 1 6 அப்படிங்கிற நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 அல்லது 7 அப்படிங்கிற நம்பர். 4 நம்பர் எதுக்காக கொடுக்குறோம்? 384. அதே 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 387. சரிங்களா? 387 ஏற்கனவே இருக்குது, நான் உங்கள்ட்ட காமிச்சேன் இல்லையா? 387, 378 அந்த மாதிரி 378 கணக்கு வச்சு கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள், 378, 378 இருக்கா? இந்த 378 தான் நம்ம இங்கே மாற்றி கொடுத்துருக்கோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதே சேம் நம்பர் சேம் மெத்தட், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. செம்மையாக ப்ராசஸ் ஆகும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன் 9 நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 நான் அதான் 849 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். 849க்கான வாய்ப்புகள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 549 அதே சேம் நம்பர் நமக்கு 800 089 அதே சேம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. எல்லாம் ஒரே மாதிரி தான் கிடைக்கிது. அதே மாதிரி 884, 883 இதெல்லாம் கிடைக்கும் போது அதே சேம் நம்பரை தான் எதிர்பார்க்குறோம். 89, அதாவது 589 அதே நம்பர். கொஞ்சம் நீங்கள் கொடுத்த நம்பர்லாம் நம்ம கொடுக்குற நம்பர்லாம் போர்டு மாதிரி தான் மாறி வருமே தவிர, ஆனால் அந்த 3 நம்பர் ஒரே மாதிரியான நம்பர் தான். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அது மாதிரி எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே நம்பர் அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 8 4 இந்த 7 நம்பரும் 8ஆம் நம்பரும் 4 நம்பர் வரப்போ அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பரில் கொஞ்சம் சின்ன நம்பர் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன நம்பர்னால் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 1ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். 8ஐ விட 7 8 4 விட சின்ன நம்பர் என்ன? 7 விட சின்ன நம்பர் 6, 7 விட சின்ன நம்பர் 1, 8 விட சின்ன நம்பர் 4, 8 விட சின்ன நம்பர் 7. சரிங்களா? அப்போ வந்து 9 விட 4 விட பெரிய நம்பர் என்ன இருக்குது? 4 விட பெரிய நம்பர் என்னவோ அதுதான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். 4 விட பெரிய நம்பர் என்ன வரும்? 9 நம்பர். சரிங்க, 4 விட சின்ன நம்பர் கொடுத்தா என்னங்க பண்ணுவாங்கன்னா 2ஆம் நம்பர் வரும். அவ்வளோதான், அவ்வளோதான் ஆட்டம். இதுதான் ஆட்டமே, இப்படி தான் ஆடுவாங்க. சரிங்களா? நீங்கள் எந்த நம்பர் கொடுக்கணும் அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக கொடுத்து முடிச்சிருவாங்க. அதே மாதிரி இன்னொரு 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. ஏங்க திடீர்னு குழப்பறீங்க அப்படின்னா இன்னொரு 8ஆம் நம்பர் வச்சாலுமே நமக்கு இன்னொரு கம்பு என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 8ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 888ன்னு வரும். ஏன்னா ஏற்கனவே 888 நமக்கு ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? அதே சேம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஆல் போர்டில் நம்ம கிளவராக யோசித்து 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். 8ஆம் நம்பர் ஆல் போர்டில் வந்துச்சுன்னா அது ஏ போர்டில் செட் ஆகலாம், பி போர்டில் செட் ஆகலாம், சி போர்டில் செட் ஆகலாம். சி போர்டில் செட் ஆச்சுன்னா என்ன வரும்? 588. சரிங்களா? ஏற்கனவே 688ன்னு வந்துருச்சு, 886ன்னு வந்துருச்சு. அப்போ அதை கணக்கு பண்ணால் ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணி 588 அப்படின்னு வந்துடும். எட்டாம் நம்பரை சி போர்டில் வைக்கிறது மூலியமாக. அதே மாதிரி உங்களுக்கு சி போர்டிலேருந்து அந்த எட்டாம் நம்பர் எடுத்து மறுபடியும் பி போர்டில் வைக்கிறாங்கன்னா 388. சரிங்களா? 588 வரும்போது 388 வராத வர வாய்ப்பு இருக்குது. அதே சேம் நம்பர் எடுத்து எட்டாம் நம்பரை ஏ போர்டில் வச்சோம்னா 888. ஏன்னா ஏற்கனவே இருக்குது அந்த நம்பர். அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இந்த மாதிரி மெத்தடில் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். எப்படி சுற்றினாலும் நமக்கு நாளைக்கு இந்த நம்பர் வராமல் போகாது. நேற்று தான் சொன்னோம், அதே மாதிரி ஃபுல் டிஜிட் அடிச்சிட்டோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். இதை தாண்டி வேறு ரிசல்ட் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி வேணால் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் இதெல்லாம் ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே நாளைக்கு வின்னிங் வந்தாலும் ஆச்சரியப்படக்கலாம். அதுலேயே வந்து முடிஞ்சிடும். செம்மையாக வந்து வின்னிங் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா 149ன்னு வரணும், இல்லைனா 672 ஒன்று வந்தால் சின்ன கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 1 4 9 சின்ன கேட்டகரி. அதே மாதிரி இந்த பெரிய இந்த கேட்டகரி பார்த்தா 6 7 2. சரிங்களா? அப்படியே அதில் ஒரு சின்ன நம்பர், ரெண்டு பெரிய நம்பர். இதுலேயும் ஒரு சின்ன நம்பர், ரெண்டு பெரிய நம்பர், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. இது சேம் நம்பர் தான் ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.